உண்மைய சொல்லு சத்யா, நீ இப்போ சொல்லலை அப்படின்னா நான் இந்த கல்யாணத்தையே தடுத்து நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்வநாயகி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவை அர்ஜுனுக்கு, அதாவது அவங்க லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்களா வாலண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சது. நலன் சாரோட சொத்து மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு வந்துரும்னு சொல்லிட்டு. ஆனால் அது கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன் சுபத்ராவுக்கே நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் இந்த கல்யாணத்தில் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சுச்சுவேஷன் கரெக்டாக இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா வசமாக மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடிக்கிறதுக்காகவே இந்த செல்வநாயகி போக ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில திருப்பங்கள்லாம் வருது. அதே மாதிரி நம்ம சத்யா மட்டும் இப்போ சிக்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவியோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் போகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எப்படியோ அண்ணன் ஒரு வழியாக காப்பாற்றுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.